வணக்கம் கதை விரும்பிகளே, இது உங்கள் Kadhaivibes. நீங்க முருகனின் அற்புத வரலாறு பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டு பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. பெரிய புயல் எழுந்தது. வானமே கோபமாய் தெரிந்தது. கருமேகங்கள் மூடிய அந்த வானத்தில் அதன் மீது ஆறுமுகம் கொண்ட இளம் வீரன் ஆறுமுகன் தோன்றினான். இது சாதாரண பயணமல்ல, இது உலகத்தை இருளிலிருந்து காப்பாற்றும் பணி. Murugan முன்னால் சூரபத்மனின் மாய கோட்டை. அது சுவர்களால் ஆனதல்ல, மாயையால் ஆனது. ஒரு அடி சென்றால் ஆயிரம் தடைகள். ஒவ்வொரு படியும் மனதை உடைக்கும் சோதனை. போருக்கு முன் மனதை சிதைக்கும் சவால். போர் தொடங்குவதற்கு முன் சமாதான முயற்சி. Murugan தூதுவனை அனுப்பினார். சூரனே, இன்னும் உனக்கு உயிர் வாழ வாய்ப்பிருக்கு, சரணடைந்து விடு. ஆனால் சூரபத்மன் சிரித்தான். ஒரு பையன், கையில் ஒரு வேல், எனக்கு எதிரியா? வரட்டும். அப்போ அவனுக்கு தெரியாது, அந்த ஒரு சிரிப்பே அவன் வாழ்க்கையின் கடைசி அமைதியான நிமிடம் என்று. அந்த புயலுக்கு முன் வீசிய காற்றைப் போல் அழிவை வரவேற்ற சிரிப்பு அவனுடைய சிரிப்பு. மறுபடியும் Murugan எச்சரித்தார், இது உன் கடைசி வாய்ப்பு. ஆனால் அசுரர்கள் உண்மையை காணவில்லை. அந்த நொடியில் புயல் சுழன்ற, மின்னல் பிளக்க, வானம் கிழிந்தது. முருகனின் வேல் வானையே இரண்டாக பிளந்தது. அசுரப்படைகள் அலைபோல் வந்தன. ஆனால் முருகனுக்கு ஆறு முகங்கள், ஆறு பார்வைகள். ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு திசையை கவனிக்கும். ஒவ்வொரு கையும் தாக்கும், காக்கும். சூரனின் சகோதரன் சிங்கமுகன் வந்தான். அவன் கர்ஜனையில் பூமியே அதிர்ந்தது. ஆனால் முருகனின் வேல் அவனின் மாயையை கிழித்து ஒரே அடி அவன் விழுந்தான். அவன் அகந்தை தூசி ஆகியது. இப்போது சூரபத்மன் தனியாக நின்றான். அவனுக்கு இப்போது புரிந்தது, இது ஒரு பையன் அல்ல, இது கந்தன். அவன் உருவம் மாறியது. முதலில் புயலாய், பிறகு மலைபோல், பின்னர் மயிலாய், இறுதியில் சேவலாய். Murugan கண்களை மூடினார். இது கோபத்தின் வேல் அல்ல, இது கருணையின் ஒளி. சூரபத்மா, இது உன் முடிவு அல்ல, உன் மீட்பு. ஒரே அடியில் ஒளி சுழன்றது. சூரபத்மன் உயிரிழக்கவில்லை. ஒரு பக்கம் மயிலாய், மற்றொரு பக்கம் சேவலாய் மாறினான். Murugan அவற்றை தனது வாகனமாக ஏற்றார். மயில் வேகமும் அழகும், சேவல் இருளை விரட்டும் விழிப்பு.
போரின் வெற்றியுடன் Murugan கைலாயத்திற்கு திரும்பினார். சிவபெருமான், பார்வதி தேவியார் மகிழ்ச்சியுடன் அவரை வரவேற்றினர். மகனே, உன் வெற்றி உலகுக்கு நம்பிக்கையும் நீதியுணர்வும் தந்தது என்றார் சிவன். தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவரும் கொண்டாடினர். அந்த நாளை நினைவு கூர Kandha Sashti விரதம் பிறந்தது. முருகனின் புகழ் ஆறு புண்ணிய ஸ்தலங்களிலும் பரவியது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர் சோலை. சங்க கவிஞர்கள் முருகனை புகழ்ந்தனர். வெள்ளி வேல் வைத்த வேலவன், மலையவன், செந்தில் Murugan. இன்று வரை முருகனின் பெயர் தைரியம், கருணை, ஞானத்தின் அடையாளம். அவரின் வேல் நம் உள்ளத்திலிருந்து இருளை நீக்கும் ஒளி. இதுவே தமிழ் கடவுள் முருகனின் வீரமும் கருணையும் நிறைந்த காவியம். அன்புடன் Kadhaivibes.